வணக்கம். இந்த வீடியோவில் வீட்டில் லாப்ட் எங்கே வைக்கணும்னு, இப்போ அந்த லாப்ட் வைக்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ காமிச்சு சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். வாங்க வீடியோ பார்க்கலாம். இதை பாருங்கள். இப்போ இந்த பிளானில் இது சவுத் வெஸ்ட் பெட்ரூம். இந்த சவுத் வெஸ்ட் பெட்ரூமில் சவுத் அண்ட் வெஸ்ட் சைடு லாஃப்ட்னு போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட் ஆப்ஷன், அங்கே வரலாம் சவுத் வெஸ்ட் பெட்ரூமில். இந்த பெட்ரூம்லேயே ஈஸ்ட் சைட்லேயும் நார்த் சைட்லேயும் போட்டிருக்கேன். ஈஸ்ட் அண்ட் நார்த் சைடில் லாப்ட் போட்டிருக்கேன். இது நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இது எப்படி வரக்கூடாதுன்னு. இந்த சவுத் வெஸ்ட் பெட்ரூமில் ஈஸ்ட் சைடு நார்த் சைடு 4 திசையில் எங்கே வேணாலும் வரலாம். இது வாஸ்து தோஷம் கிடையாது. எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த பெட்ரூமில் ஈஸ்ட்லேயும் நார்த்லேயும் லாப்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம தெற்குலேயும் மேற்குலேயும் தான் நம்ம லாப்ட் போட்டிருக்கோம். சரி, இங்கே வெயிட் வரக்கூடாதுன்னு சொல்கிறான். நான் ஒன்று கேட்குறேன், இந்த சிவத்தில், அதாவது நார்தன் வால், இந்த பெட்ரூமோட நார்த் வாலில் படிக்கட்டே வரப்போகிறது, அது வெயிட் இல்லையா? வந்து வாஸ்துக்கு அகெயின்ஸ்டாக பேசலை, இதில் ப்ராக்டிக்கலாக எப்படி பார்க்கணுன்றது இருக்குது. முக்கியமாக இந்த சூரிய நாடி சந்திர நாடி இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுங்க. அது எந்த வீடாக இருக்கட்டும், சூரிய நாடி பக்கம் கொஞ்சம் நல்லா வெளிச்சமாக இருக்கட்டும், சந்திர நாடி அந்த பக்கம் வந்து கொஞ்சம் டார்க் ஏரியாவாக இருக்கட்டும். அதுவே வந்து 50-50 மார்க்ஸ் வாங்குற மாதிரி ஆகிடும், பாதி வாஸ்து தோஷம் போயிடும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான். இப்போ இந்த லாஃப்ட் இங்கே வரக்கூடாதுன்னா இந்த படிக்கட்டு கூட தான் இங்கே வரக்கூடாது. இந்த படிக்கட்டு இருக்கிற இடத்துல நிறைய பேருக்கு அட்டாச் டாய்லெட் வரும், இந்த இடத்துல வரும். அப்போ இந்த லாஃப்ட்டு வடக்கில் இருக்கக்கூடாதுன்னா இந்த பெட்ரூமுக்கு வடகிழக்குலேயே டாய்லெட் வரும், அது மட்டும் இருக்கலாமா? தென்கிழக்கிலிருந்து வடமேற்கு, இந்த வடமேற்கு இருக்குது பாருங்கள், நார்த் வெஸ்ட்டு, இது வரைக்கும் எந்த வீடாக இருந்தாலும் ஒரு கோடு போட்டுருணும் கிராஸாக. இதுக்கு கீழ்ப்பகுதி கிழக்கு வடக்கு, இந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிறது சூரிய நாடி. இது வந்து சூரிய நாடி, இது சந்திர நாடி. இதுதான் பேசிக் வாஸ்து. இந்த ஏரியா இருக்குது பாருங்க, சென்சிட்டிவான இடம், மென்மையான பகுதின்னு சொல்கிறது. அது எந்த திசை வீடாக இருக்கட்டும். இந்த கார்னர் ஈஸ்ட்லேருந்து நார்த்துக்கு இடைப்பட்ட நார்த் ஈஸ்ட் ஏரியா, அதில் east of north east, north of north east, centre north east, centre east, இது சூரிய நாடி. இந்த பக்கம் இருக்கிறது மேற்கும் தென்மேற்கு பக்கம் இருக்கிறது சந்திர நாடின்னு சொல்கிறது உண்டு. ஸோ இதில் இந்த சூரிய நாடியில் வெயிட் வரக்கூடாது, வெளிச்சமாக இருக்கணும். சந்திர நாடி வெயிட் வரலாம், அங்கே டார்க் ரூம் வரலாம். இதுதான் பேசிக் வாஸ்து. அதனால் இப்போ இந்த கிராஸ் போடும்போது இந்த இடத்துல லாஃப்ட், இந்த இடத்துல வெயிட் கொடுக்கலாம் தென்மேற்கில். இது வாஸ்து தோஷம் கிடையாது. இப்போது இதில் இந்த லிவிங் ஏரியாவில் பாருங்க, இங்கே வடக்குலேயும் கிழக்குலேயும் இந்த இடத்துல வரக்கூடாது. இது நார்த்து, இந்த நார்த்தில் ஹாலில் லாஃப்ட் வரக்கூடாது, லோ ரூஃபு. அதே மாதிரி ஈஸ்ட்டில் இந்த திசையில் வரக்கூடாது. இதில் யாரோ அப்ஜெக்ஷனோ இல்லை டவுட்டோ இருந்தால் என்கிட்ட தாராளமாக பேசலாம். அடுத்த வீடியோவில் வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம்.